தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக தேசிய செயலாளர் எச் ராஜா செய்தியாளரை சாடினார். இது தொடர்பாக அவரிடம் எழுப்பப்பட்ட கேள்வி மற்றும் அவர் அளித்த பதில் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
ஒரு நிருபர் பிரதமரை பத்தி என்ன சார் பேசுறது?
என்ன பேசினாரு சொல்லுங்க?
பர்சனலா பேசக்கூடாது.
என்ன பர்சனலா என்ன பேசினாரு? இருக்கு கேள்வி தானே கேட்டாரு.
ஆமா, கௌதமியை பாப்பாரு, காஜலை பாப்பாருன்றதான் பேசலாமா? அவன் இந்த மாதிரி ஒரு ஒரு லீடரை பத்தியும் பேசினா என்ன ஆகும்?
அவர் பார்த்ததானே சொன்னாரு. அவர் பார்த்தது தானே சொன்னாரு, பார்க்காமலா சொன்னாரு?
ஆமாங்க, ஏதாவது ஒரு சம்பவத்துல வருவாங்க, பார்ப்பாங்க. அதுக்காண்டி இவன் ஐயா கண்ணு ஆடி கார் வச்சுக்கிட்டு இவன் ஃப்ராடு பண்ணுவான், இவனை பாக்கணுமா பிரதமர்?
ஏங்க
I know Ayyakannu well.
ஐயா கண்ணு உங்களுக்கும் தெரியும் எங்களுக்கும் தெரியுங்க, இருக்கட்டும்.
It's a fraud of the first order. He is looting.
ஐயா கண்ணு அவருக்காக போராடலைங்க.
பேங்க்ல பணம் வாங்கி பணம் திருப்பி கட்டாம பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஃப்ராடு, அவனுக்காண்டி இவன் பேசுவான் நம்ம நிருபர்.
ஐயா கண்ணு அவருக்காக போராடல, மொத்த ஒட்டுமொத்த விவசாயிக்காக தான் போராடிட்டு இருக்காரு.
அவன் ஃப்ராடு சார். I know Ayyakannu 25-30 years என் வீட்டுல எத்தனை நாளைக்கு வந்து கிடந்திருக்காருன்னு எனக்கு தெரியும். Do you know that is a fraud?
பாத்தீங்களா? Our fraud சரி ஒத்துக்கிறேன்.
அதனால ஃப்ராடுக்கு பேசினா அப்படிதான் பேசணும்.
விஜய் மல்லையா ஃப்ராடு தானே? விஜய் மல்லையா உங்க பிரதமர் பார்த்ததே கிடையாது அது வரைக்கும்.
அதுக்குதான் சார் அரெஸ்ட் பண்றதுக்கு ஆர்டர் வாங்கியிருக்கோம். இந்த சோனியா காந்தி கொடுத்த பணம் 8,000 கோடி யூபிஏ பீரியட்ல சோனியா மன்மோகன் கொடுத்த பணம். Do you know that?
Sonia மன்மோகன் கொடுத்த பணமா இருக்கட்டும், மக்களோட வரி பணம் தானே. வசூல் பண்ணது யாரோட கடமை? இப்ப நீங்க கடனே கொடுக்கலையா?
வசூல் பண்றதா பிஜேபி சர்க்கார் தான் வசூல் பண்ணிட்டு இருக்கு.
இப்ப நீங்க கடனே கொடுக்கலையா யாருக்கும்?
மூளை இருந்தா பேசணும், மூளை இல்லைன்னா நிருபரா இருக்கிறவன் பேசக்கூடாது.
இப்ப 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 நீங்க யாருக்குமே கடனே கொடுக்கறது இல்லையா? அம்பானி கொடுக்கறது இல்ல, அதானி கொடுக்கறது இல்ல, யாருக்குமே கடன் கொடுக்கறது இல்லையா? எல்லாம் திருப்பி கொடுத்துட்டாங்களா?
இடியட் மாதிரி பேசாதடா, போன வைடா முத.